Welcome to Thamizhanrecipes. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான டேஸ்ட்டான சென்னை பிரியாணி கத்திரிக்காய் எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் வந்து ஒரு நான் கால் கிலோ எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காவை நல்லா வதக்கிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கத்திரிக்காய் வந்து வதக்கிக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கீ ரைஸு, சிக்கன் பிரியாணி எல்லாத்துக்குமே இந்த கத்திரிக்காய் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வதக்கணும். எண்ணெயிலே நல்லா வதக்கணும். நல்லா வதங்கினா தான் டேஸ்ட்டு கொடுக்கும். கத்திரிக்காய் வந்து பச்சையாக இல்லாமல் நல்லா வதங்கியிருக்கணும். இப்போ இதை வந்து நல்லா இந்த மாதிரி வதக்கி தனி பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. இப்போ வந்து பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். மிளகு கால் டேபிள் ஸ்பூன், சீரகம் கால் டேபிள் ஸ்பூன், சோம்பு ஒரு கால் டேபிள் ஸ்பூன். இது எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்ததும் கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகாய் ஒன்று, கருவேப்பிலை கொஞ்சம், இது எல்லாத்துலேயும் இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கியிருக்கணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ஒன்று எடுத்திருக்க, அதையும் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது வந்து நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இதையும் நம்ம நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மசிச்சு விடுங்க. நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து மிளகாய்த்தூள் அரை டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் கால் டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் வந்து நான் போட்டுடலாம். இதையும் நல்லா போட்டு நம்ம பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா நம்ம வதக்கிக்கலாம்.
இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்த கத்திரிக்காவை இது கூட நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலா கூட இந்த மாதிரி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். புளி வந்து ஒரு லெமன் சைஸ் எடுத்திருக்கேன். புளிப்பு வேணுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட நம்ம எடுத்துக்கலாம். இதை நல்லா கரைச்சி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த கத்திரிக்காய் மசாலா கூட இந்த தண்ணியை நம்ம ஊற்றிடலாம். சாதத்து கூட இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பேனில் வந்து நிலக்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன், எள்ளு வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு லைட்டாக வறுத்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மிக்சியில் வந்து நல்லா அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா அரைஞ்சி வந்திருக்கு. இப்போ நான் கொதிச்சிட்டு இருக்கிற இந்த கத்திரிக்காய் மசாலா கூட இதை வந்து நம்ம போட்டுடலாம். இப்போ இதை நம்ம எல்லாத்தையோட நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். லாஸ்ட்டாக இறக்க போகிற சமயத்தில் நம்ம நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றி நம்ம இறக்கணும் அப்படின்னா ஒரு சூப்பரான டேஸ்ட்டான சென்னை பிரியாணி கத்திரிக்காய் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.